கன்னியாகுமரி கண்ணாடி பாலம் போல நாட்டுல பல மாநிலங்களில் இருக்கு கண்ணாடி பாலங்கள். கேரளால இருக்கு, கர்நாடகத்துல இருக்கு, இவ்வளவு ஏன் பீகார்ல கூட இருக்கு. அதெல்லாம் வெறும் மூணு கோடி அஞ்சு கோடி செலவுல கட்டப்பட்ட பாலங்கள். ஆனால் அந்த பாலங்கள் மீது பெயிண்ட் அடிக்கும் போது சுத்தியல் விழுந்ததும் நம்ம மாடல் அரசு முப்பத்தேழு கோடி செலவில் கட்டிய பெருமையுடன் முதல்வர் திறந்து வைத்து நடந்து மகிழ்ந்த இந்தியாவிலேயே முதல் கண்ணாடி பாலம் அப்படின்னு ஆதரவு மீடியாக்கள் பொய் சொல்லி பாராட்டிய குமரி கடல் மேல் அமைக்கப்பட்ட அந்த கண்ணாடி பாலம் போல கீறல் விழுந்துச்சான்னு தெரியல. பல நூறு மக்கள் நடந்து போகும் கண்ணாடி பாலம் மீது ஒரு சுத்தியல் விழுந்தது கீறல் விடுதா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கோவிச்சுக்காதீங்க. சுத்தியல் விழுந்ததும் கீறல் விட்ட முதல் கண்ணாடி பாலம் அப்படிங்கிற பெருமை முப்பத்தி ஏழு கோடி செலவுல கட்டப்பட்ட நம்ம குமரி பாலத்துக்கு தான் கிடைச்சிருக்கு. பாசிட்டிவா பாராட்டுங்க மக்களே. சுத்தியல் விழுந்து கீறல் விட்ட நம்ம கன்னியாகுமரி பாலத்தை இனிமேல் நேசமணி பாலம் அப்படின்னு தான் கூப்பிடணும், அதுதான் பொருத்தம்.